ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எந்தெந்த சேனலுக்கெல்லாம் யூடியூப்ல மானிட்டேஷன் வந்து கிடைக்காது, அதாவது மணி ஏர்ன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாகவும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப்ல நம்ம ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா முக்கியமான ரீசன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மணி ஏர்ன் பண்ணுற நோக்கத்தோட தான் ஒரு சேனல் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி மணி ஏர்ன் பண்ணணும் நோக்கத்தோட ஸ்டார்ட் பண்ணவங்க எந்தெந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த மாதிரியான சேனலுக்கெல்லாம் மானிட்டேஷன் யூடியூப் சைட்லேருந்து கிடைக்காது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் பார்த்துடலாம். மொத்தம் 6 விதமான டிப்ஸ் வந்து நான் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரியெல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணக்கூடாது, மானிட்டேஷனை பாதிக்கக்கூடிய வீடியோஸ் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று, அடுத்தவங்க வீடியோவை எடுத்து நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து போராடி வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை ஈஸியாக 1 or 2 வீடியோஸில் நமக்கு மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்தவங்க வீடியோவை எடுத்து என்ன பண்ணுவோம்னு கேட்டால், நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன சின்ன மியூசிக் ஆட் பண்ணி, இல்லை லெட்டர்ஸ் ஆட் பண்ணி, சின்ன சின்ன வேல்யூஸ் ஆட் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், போஸ்ட் பண்ணி வச்சுருவோம் நம்மளோட சேனலில். ஆனால் ஒன் டைம் ஒரு வீடியோ ஆன் யூடியூப் சேனலில் போஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரீயூஸ்ட் கண்டென்ட் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அடுத்தவங்க வீடியோ உங்கள் சேனலில் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Any one video or one shorts எதுவாக இருந்தாலும் நமக்கு மானிட்டேஷன் ரிஜெக்ட் ஆகிரும். நம்ம எல்லாருமே யூடியூப்ல சேனல் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது மணி ஏர்ன் பண்ணணும், மானிட்டேஷன் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான். அப்படி இருக்கும்போது உங்களோட உழைப்பை எல்லாத்தையுமே இந்த அடுத்தவங்களோட வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஸோ நீங்கள் இப்போவே உங்களோட வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள், அடுத்தவங்க வீடியோ ஏதாவது இருக்கான்னு. செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, க்ரீன் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னாலும் நம்மளோட வீடியோஸ்க்கு எந்த வேல்யூவும் இல்லைன்னு சொல்லி யூடியூப் சைட்லேருந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் க்ரீன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களாம் கண்டிப்பாக உங்களோட வீடியோ ஒன் டைம் செக் பண்ணுங்கள். அந்த வீடியோஸ் உங்கள் சேனலில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மானிட்டேஷனுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆகும். அதன் மூலமாக நீங்கள் யூடியூப்பில் மணி வந்து ஏர்ன் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, சாங் கிளிப் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஒரு சாங் வந்து டெக்ஸ்ட் மூலமாக டைப் பண்ணி வீடியோ வந்து 1 மினிட் 2 மினிட் அந்த மாதிரி மேக் பண்ணி போட்டுட்ருக்க சேனலுக்கு மானிட்டேஷன் வந்து கிடைக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய ஆக்டர்ஸோட வீடியோஸ், அதாவது வீடியோஸ் அல்லது இமேஜஸ் எடுத்து சாங் வந்து மேக் பண்ணி அதை வந்து அவங்களோட சேனலில் வீடியோஸாக மேக் பண்ணி போட்டுட்ருப்பாங்க. 1 மினிட் 2 மினிட் அப்படின்னு சொல்லி. அப்படி நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சேனலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் வந்து கிடைக்கவே செய்யாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எஃபெக்ட் போடுறதை விட உங்களோட ஓன் கண்டென்ட்டை மேக் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மணி earn பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் யூடியூப் சேனலில் ஆல்ரெடி அந்த சாங் அந்த இமேஜ் எல்லாமே போஸ்ட் ஆகியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அடுத்தவங்க காப்பிரைட் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்களோட சேனல் வந்து ரிஜெக்ட் ஆகிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனாக இருக்கக்கூடியது இப்போ அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஏஐ மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து வாய்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், மியூசிக் கொடுக்கறதா இருக்கட்டும், வீடியோஸ் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஏஐ யூஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்படி முழுக்க முழுக்க நம்ம ஏஐ மட்டும் நம்பி நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டாக இருக்கக்கூடிய வீடியோஸ் அப்படிங்கிறதுனால எல்லாமே வைரல் ஆகும். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்மளோட கவுண்ட், அதாவது எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவை ரொம்ப வந்து பாதிப்பை உண்டாக்கும். ஏன்னு சொன்னால் ஏஐ யூஸ் பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீடியோஸ்க்கு எந்த ஒரு வேல்யூவும் இல்லைன்னு சொல்லி மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களால பணம் வந்து சம்பாதிக்க முடியாது இந்த யூடியூப்பில். ஸோ நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மெயின் வேல்யூஸ் ஏதாவது ஆட் பண்ணி தான் நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் வீடியோ. இந்த டான்ஸ் வீடியோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நீங்கள் டான்ஸ் வந்து பண்ணி ஏதாவது சினிமா சாங்கை எடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இதே இது நீங்கள் டான்ஸ் வீடியோக்கு சினிமா சாங்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக காப்பிரைட் வந்து வரும். காப்பிரைட் கிளைமாக இருக்கட்டும், காப்பிரைட் ஸ்ட்ரைக் எதுவாக இருந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டான்ஸ் யூஸ் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணக்கூடிய சேனலாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியாது. அடுத்து நம்ம ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வரக்கூடிய ஆடியன்ஸ் ஆகட்டும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும். Fake subscriber, fake watch times. அதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காசு கட்டி நம்ம சப்ஸ்கிரைபரும் வாட்ச் ஹவர்ஸும் நம்ம வாங்கவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்து நம்மளோட சேனலுக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மானிட்டேஷன் ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணுற முன்னாடி நமக்கு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக், நமக்கு பணம் கட்டி தான் மிஸ்டேக்காக நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் மானிட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் கூட நம்மளோட சேனலுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது. நான் இதை ஆல்ரெடியே ஒரு வீடியோவாகவே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த 6 விதமான சேனலுக்கு மானிட்டேஷன் வந்து பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் இப்போ பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களோட சேனலை ஓப்பன் பண்ணி நான் இந்த சொன்ன 6 விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
எனி ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ இருந்தால் கூட உங்களோட மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிரும். நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க முடியாது. ஓகே, இந்த 6 விஷயம் மட்டும்தான் நம்ம மானிட்டேஷனை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கா, மற்ற எந்த விஷயங்களும் கிடையாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட காப்பிரைட் ஸ்ட்ரைக், காப்பிரைட் கிளைம்னு 2 விஷயம் இருக்குது. நான் தனியாகவே ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஷியேட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நான் வந்து ஐகார்டில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்னா 90 டேஸில் நம்ம 3 ஸ்ட்ரைக் வாங்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம சேனல் வந்து டெர்மினேட் ஆயிரும். ஓகே, நம்ம காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து 90 டேஸ்க்குள்ளே வாங்காத அளவுக்கு நம்மளோட சேனலை பேம்பராக கொண்டு போகணும். அதுக்கு நம்ம மேக் பண்ண வேண்டியது நம்மளோட ஓன் வீடியோஸ். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம யூடியூப்பில் ஒரு சேனலாக நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அது லைஃப் லாங் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போகணும் அப்படின்னா நம்மளோட ஓன் வீடியோவாக இருக்கணும். நம்மளோட உழைப்பாக இருந்தால் மட்டும்தான் லைஃப் லாங் நம்மளுக்கு இந்த ட்ராவல் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு மிஸ்டேக்லேயும் நீங்கள் மாட்டாமல் யூடியூப்பில் மணி ஈஸியாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஓன் வீடியோ உங்களோட முயற்சியில் நீங்கள் மேக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வித்தவுட் காப்பிரைட் சாங்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள் உங்களோட வீடியோஸில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக ஷார்ட்கட் வேயை சூஸ் பண்ணுறாங்க. அதாவது பைசா கட்டிட்டு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து வாங்கிடுறாங்க. நம்ம மணி ஏர்ன் பண்ண பர்பஸோட வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட மணியை ஏன் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். நம்ம காசு கட்டி மானிட்டேஷன் வாங்குறதுனால நமக்கு என்ன லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட பிளேலிஸ்ட்டில் தனியாக ஒரு வீடியோவாகவே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன இப்போ 6 விதமான கண்டிஷன் சொன்னல, இந்த லிஸ்ட்டில் உங்களோட வீடியோஸில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இப்போவே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கண்டிப்பாக உங்களோட வீடியோ எல்லாம் கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளோட உழைப்பு 1 year, 2 year or 3 year இன்னும் நிறைய வருஷங்கள் வந்து யூடியூப் இருக்கிற வரைக்கும் கண்டினியூவாக தொடரப்போகுது. ஸோ நம்மளோட சேனல் நம்மளோட வருமானத்தின் அடையாளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க. Okay friends, bye.